வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நாளாக வீடியோவை அப்லோட் பண்ணலைங்க. இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேங்க. கொடுக்கா புளி நல்லா பழுத்துருச்சுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்தது அது சாப்பிட்றதுக்கு. இன்னொரு காய் கூட அதில் வந்திருக்கு. நிறைய பூக்கள் வந்திருக்கு. பைனாப்பிள் செடியில் பர்பிள் கலரில் சின்ன சின்ன பூக்கள் வந்திருக்கு பாருங்கள். எப்போ பெருசாகுன்னு தெரியல பைனாப்பிள். இது மினி வெரைட்டி சூரியகாந்திங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. சின்ன பூ கூட பின்னாடி இருக்குங்க. தக்காளி செடியில் கொத்து கொத்தாக பழங்கள் வந்திருக்குங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Enjoy gardening.